ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொடியே போதும், எல்லா சமையலுமே ரொம்பவே சூப்பராக தூக்கி கொடுக்கும். இது பொரியலுக்கு, மசாலா சால்னாவுக்கு, குருமாவுக்கு, புளி குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடியே போதும். இதுதான் நான் எப்போவுமே செய்வேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதற்கு நான் 1 கிலோ அளவுக்கு அளவு சொல்லியிருக்கிறேன். அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நான் 1 கிலோ வரமிளகா எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி உடச்சா உடையணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வெயிலில் காய வச்சுக்கணும். நம்ம மிஷின் அப்போ தான் அரைக்க கொடுக்கும்பொழுது நமக்கு நல்லா நைஸாக அரையும். இதற்கு நான் என்னென்ன பொருள் சேர்த்திருக்கிறத பார்த்துடலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பொருள்கள் தான் நம்ம குழம்பு மிளகாய் தூளை ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக தூக்கி கொடுக்கும். 150 கிராம் ஜீரகம் எடுத்திருக்கிறேன். 25 கிராம் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். சோம்பு 50 கிராம், மிளகு 50 கிராம், மல்லி ஒரு 250 கிராம் எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி. அப்புறம் கடுகு ஒரு 25 கிராம். இது மட்டுமே ஒரு சிலர் போட்டு அரைப்பாங்க. நான் இந்த மசாலாவும் சேர்த்திருக்கிறேன். பெருங்காய கட்டி 25 கிராம் எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு பெரிய பட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 10 7 எடுத்துக்கோங்க. அன்னாசி பூ ஒரு 5 கிராம் எடுத்துக்கோங்க. அதே போல் கல்பாசி கொஞ்சோண்டு ஒரு 10 கிராம் பாக்கெட் எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மராட்டி மொக்கு 10 கிராம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை வந்து ஒரு 10 ரூபாய்க்கு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்கள் ஊரில் எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய கொத்தாக எடுத்துக்கோங்க. இதை உருவி போட்டு கழுவி நாம் வந்து அதை அடுப்பில் போட்டு மிதமான தீயில போட்டு நம்ம இதை எல்லாத்தையுமே இப்போ வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்ததும் நான் மல்லி வந்து நான் வறுத்துக்க போகிறேன். கலர் மட்டும் லைட்டாக மாறணும், ரொம்ப மாற விட்றாதீங்க. அதே போல் கருகிரவும் கூடாது. கருகிருச்சுன்னா நம்மளுடைய சாம்பார் தூள் அப்புறம் நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். எல்லாமே மிதமான சூட்டில் வறுத்துக்கோங்க. இப்போ மல்லி வறுபட்டுருச்சு. நெக்ஸ்ட்டு ஜீரகம் வந்து வறுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு வறுக்கும் பொழுதே தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியும். லைட்டாக கலர் மாறும். அதுலேயே டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். இது ஒரு சிலர் வெயிலில் காய வச்சு எடுப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து வெயிலெல்லாம் காய வைக்கலை. இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கிட்டாலே போதும். வரமிளகாவை மட்டும் நம்ம வெயிலில் காய வச்சா போதும். அப்புறம் நெக்ஸ்ட்டு சோம்பு போட்டுக்கலாம். இதுவும் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தெறிக்கும், பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அவ்வளோதான், இதுவும் வறுத்தாச்சு, இது எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம். வெந்தயமும் இதே மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் குழம்பு மிளகாய்த்தூள் நான் போட்டிருக்கிறேன். அது வந்து புளிக்குழம்புக்கு மட்டும்தான் நம்ம போடுற மாதிரி நம்ம செஞ்சுருப்போம். இது வந்து மசாலா சால்னாவுக்கு எல்லாத்துக்குமே போடலாம். நம்ம பொரியலுக்கு இந்த மிளகாத்தூள் எல்லா வகையான பொரியலுக்கும் எல்லாத்துக்குமே நான் இது ஒரு மிளகாய்த்தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நான் மிளகு வந்து போட்டு வறுத்துக்கலாம். மிளகு பாருங்கள், ஒரு மாதிரி லைட் கலரில் வெள்ளை கலரில் வரும். அப்படியே டக்குன்னு எடுத்துடலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கடுகு. கடுகு போட்டு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும், வெடிக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், சட சடன்னு தெரிக்கும். அதுலேயே நம்ம அவ்வளோதான், அதுவும் நம்ம வறுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. அப்புறம் இந்த சூட்லேயே வந்து நம்ம இந்த மசாலா பொருள்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து நீங்கள் ஒரு 25 கிராமாவது போடணும். நான் இது எல்லாமே 1 கிலோ அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் நமக்கு மிளகாத்தூள் வந்து 6 மாதம் வரைக்கும் வரும். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா கழுவி போட்டு இதே மாதிரி நல்லா மிதமான சூட்டில் நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ வறுத்தாச்சு. இது எல்லாத்தையும் நான் இப்போ வந்து மிஷினில் வந்து நான் அரைக்க கொடுக்க போகிறேன். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கலாம். மசாலாலாம் நான் வந்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வரமிளகா வந்து கவர்லேயே கட்டி நான் அரைக்க கொடுத்தேன். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம பாக்கெட் மிளகாத்தூள், பாக்கெட் தூள் எதுக்கு இதுக்கு அதுக்கு நம்ம தனித்தனியாக எந்த ஒரு பொடியும் நம்ம வாங்க தேவையில்லை. இந்த ஒரு பொடியே போதும். உங்கள் சமையலை ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக அரைச்சிட்டு வந்தாங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாங்க. இது லாஸ்ட்டில் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஸ்பூனில் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சோம்னா நமக்கு வந்து வண்டு புழு பூச்சிலாம் எதுவுமே வந்து வராது. அப்படி வேணும்னா விளக்கெண்ணெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைனாலும் தேவையில்லை. ஒரு சிலர் விளக்கெண்ணெய் ஊற்றினா காரம் அடிக்கும், காரம் வந்து ஒரு மாதிரி அடிக்கிறது வந்து டக்குன்னு குறையும்பாங்க. நீட்ட மிளகாய் இருந்துச்சுன்னா நீட்ட மிளகாவே வாங்கி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள், மசாலா தூள், குருமாவுக்கு எல்லாத்துக்கும் போடுற ஒரே மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஆல்ரெடி கரம் மசாலா தூள் எப்படி செய்கிறங்கிறது பிரியாணி மசாலா தூள் போட்டிருக்கிறேன். அந்த குருமா செய்யும் பொழுது இது ஒரு ஸ்பூனு, அது ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லாட்டி அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். உங்களுடைய குருமாவும் ரொம்பவே சூப்பராக வாசமாக இருக்கும். மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மிளகாய் அரைச்சி வச்சுக்கோங்க. உங்கள் சூப்பரான செலவு மிளகாய் தூள் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மிளகாய் தூள் ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Today Recipe channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.